நான் சவுண்டப்பூர் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்தேன். எனக்கு முதுகில் ஒரு சுமார் நாற்பது ஆண்டுகளாக ஒரு கட்டி இருந்தது. அந்த கட்டி பயங்கரமாக வலி ஏற்பட்டுச்சு. ஆப்ரேஷன் செய்யலாமான்னு ஒரு முடிவு பண்ணேன். ஆனால் ஆப்ரேஷன் செய்யலை. அம்மா பகவானுடைய அற்புதங்களை கேள்விப்பட்டு அம்மா பகவான்கிட்ட வேண்டினேன். நவராத்திரி ஹோமாவில் கலந்து வேண்டின உடனே அந்த கட்டி மறைஞ்சிடுச்சு, அந்த வலி நின்றுடுச்சு. ஒரு துளியும் கூட இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு இருக்குதுங்க. அதே சமயத்தில் நான் நல்லாசிரியர் விருதுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். அம்மா பகவான் நீங்கள் தான் எனக்கு நல்லாசிரியர் விருது வாங்கி கொடுக்க வேணும் வேணுன்னு. அதே மாதிரி எந்த விதமான இது ரெக்கமெண்டேஷனும் மற்ற செயல்பாடுகள் இல்லாமல் அம்மா பகவான் எனக்கு நல்லாசிரியர் விருது வாங்கி கொடு சென்ற ஆண்டு நல்லாசிரியர் விருது வாங்கி கொடுத்தாங்க. அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றி.